பிரேமலதா அவர்கள் கோரிக்கை விடுத்ததை போல ஒரு பொது இடத்திலே அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டி தனக்கென தனக்கென அது ஒரு கோரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். அந்த மணிமண்டபம் கட்டுவதிலே நாமும் அனைத்து கட்சியும் அதிலே நமது கோரிக்கையாக அதை இங்கே வைத்து, தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன் என்று சொல்லுவார்கள். அந்த மாமனிதனுக்கு என் சார்பிலும் எங்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வீர வணக்கம் செலுத்தி அஞ்சலியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.
புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இரங்கல் ஊர்வலம் புகழஞ்சி செலுத்தப்பட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளால் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுடைய இன்றைய தினம் இரங்கல் அஞ்சலி செலுத்தப்படுகின்ற நிகழ்ச்சியிலே உன்னதமான ஒரு கலைஞர் புரட்சி கதை கவிதை கதைகளை படமாக்கி அதை எழுச்சியோடு இந்த தமிழ்நாட்டிற்கு தந்து நல்ல பல கருத்துக்களை அவர் திரைப்படத்தின் வாயிலாக மக்களுக்கு சொல்லி அதன் மூலமாக இன்று ஒரு பெரிய அரசியல் இயக்கத்தை கண்டு எங்கள் இயக்கத்திலே கூட்டணி அமைத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே அவர்கள் கூட்டணி அமைத்து தேர்தல் களத்திலே இருந்த காலத்திலும் மிக அற்புதமான ஒரு செயல்பாட்டாளர். அவருடைய இறப்பு என்பது தமிழக மக்களுக்கும் தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் பேரிழப்பாகும். அவர்களுக்கும் தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் இரங்கலை தெரிவித்து அமைகிறேன்.
தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் திரைத்துறையில் அறிமுகமாகி ஒரு நடிகராக அறிமுக அறிமுகமாகி அதன் பிறகு ஒரு தர்மசீலனாக மக்களின் மனதில் உள்ள எத்தனையோ கவலைகளை போக்குகின்ற, வாட்டங்களை போக்குகின்ற ஒரு நல்ல மனிதராகவும் சிறந்த ஒரு அரசியல்வாதியாகவும் செயல்பட்டவர். அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்து விட்டார் என்கின்ற ஒரு துக்க செய்தியை கேட்டபோது தமிழகமே கண்ணீர் கடலில் மூழ்கியது. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்களுக்கு அடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அடுத்து கொடுத்து கொடுத்த சு சுதந்திர கரங்களாக இந்த விஜயகாந்த் அவர்கள் இருந்தார்கள். அதே போல் புரட்சி தலைவர் ஒரு நிகழ்ச்சியில் சொல்லுகின்ற போது, ஒரு மனிதன் வாழ்ந்தான் மறைந்தான் என்று இருக்கக்கூடாது, எனக்கு எத்தனையோ மன்றங்கள் இருக்கின்றது, அதுவல்ல என்னுடைய இது, மக்களின் கண்ணீர் வடிக்கின்ற அளவுக்கு எத்தனை பேரை சேர்த்து வைத்திருக்கின்றோமோ அவன்தான் மனிதன், ஆகச்சிறந்த மனிதனாக இருக்க முடியும் என்று சொல்லியிருந்தார். அந்த பெயருக்கு சொந்தக்காரர் இந்த விஜயகாந்த் என்பதை எல்லோரும் அறிவார்கள்.
பண்புமிக்க ஒரு தலைவரை நாம் இழந்திருக்கிறோம். அவருடைய வள்ளல் குணம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அவர் சட்டமன்றத்திலும் சரி மிக சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார் என்று அருமை அண்ணன் ரங்கா ரங்கராஜன் அவர்கள் கூறியிருக்கிறார். அதே போல் அவர் ரசிகர் மன்றத்தினுடைய தலைவனாக நான் இருந்த பொழுது பல திரைப்படங்களுக்கு தம்பி செந்தில் கட்சத்திரு செந்தில்குமார், ராஜா போன்றவர்களெல்லாம் அன்றைக்கு ஒத்துழைப்போடு மிக சிறப்பாக அவருடைய திரைப்படங்களிலே வருகின்ற காட்சிகளை விமர்சனங்களை நாங்கள் பேசி மகிழ்வது உண்டு. அவர் ஏழை எளிய பாமர மக்கள் மிடம் மிகுந்த அன்பு செலுத்தினார். அவர்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற ஒரு லட்சிய கோட்பாடோடு அவர் செயல்பட்டார். நான் ஒரு முறை சுயேட்சையாக சட்ட சின்னத்திலே வெற்றி பெற்ற பிறகு என்னுடைய நண்பர் கே வி அழகேசன் அவர்கள், நான், அவர் அழகேச விஜயகாந்தனுடைய தம்பி, அவருக்கு மிகவும் நெருக்கமானவர், மற்றும் என்னுடைய நண்பன் ராஜராஜன் என்ற திரைப்படத்துறையில பணியாற்றினான் அவன், நான்கு பேரும் சென்று அவர் இல்லத்திற்கு சென்றோம். முன்னாடியே அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டு அவர் இல்லத்திற்கு சென்றோம். அன்போடு வரவேற்று உபசரித்து எங்கள் மீது பாசமலையை பொழிந்து வெற்றி பெற்று விட்டாய், ஆனால் நன்றாக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு ஆணித்தரமாக அடித்து அந்த சொன்ன கருத்து இன்றும் மனதிலே இருக்கின்றது. காட்சி போல் ஓடுகிறது. அவருடைய மறைவு இந்த தமிழகத்துக்கு பெரிய இழப்பு, திரைத்துறைக்கும் பெரிய இழப்பு. அவரை நம்பி சென்ற தொண்டர்கள் அந்த இயக்கத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எழுபத்தி ரெண்டு வயதுல இறந்து போனது நமக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமில்லை, இந்திய அரசியலே ஒரு வெற்றிடமாக இருக்கிறது என்பதை அனைவரும் பதிவு செய்திருக்கிறார்கள். அவரை பற்றி ரொம்ப சொல்லிக் கொண்டே இருக்கலாம். நாங்கள் ஒரு கூட்டணி அமைத்து அதற்கு தலைவராக இருந்து செயல்பட்டவர், ஒரு மனித நேயமிக்கவர். எல்லாத்தையும் விட, கொடுக்கிறதை விட, நடிப்பில சிறந்து விளங்குறதை விட, முதல் படம் கூட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொடியை கையிலே தாங்கிதான் சிவப்புள்ளி படத்தில் நடித்தார்.
அது அவருக்கு திரையுலகத்திலும் பெரிய செல்வாக்கு ஏற்படுத்தியது. நான் இந்த ரமணாங்கிற படத்தை பல தடவை ஆர்வத்தோடு பார்க்கிற நிகழ்ச்சிகளிலே வந்தது. சாதாரணப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு எப்படி மருத்துவம் எல்லாம் புறக்கணிக்கப்படுகிறது, அந்த மருத்துவத்துறையிலே ஒரு சிலரால் எப்படி மோசடிகள் நடைபெறுகிறது என்பதை பற்றியெல்லாம் மிக எல்லோரும் எளிய முறையிலே புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே எடுத்துக்காட்டி நடித்தவர். அவரை வைத்து படம் எடுத்தவர்களெல்லாம் இந்த இரங்கல் நிகழ்ச்சியில சொல்ற பொழுது எல்லோரும் சம்பளத்தை முன்னாடி கேட்பாங்க, அவர் என் படம் ஓடுச்சுன்னா சம்பளம் கொடுங்கன்னு சொல்லி பின்னால வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாரு. அதுதான் எங்களுக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் ஊக்கம் என்று சொல்வார்கள். இப்படி ஏராளமான செய்திகளை சொல்லிட்டே போகலாம். ஒரு நல்ல எழுபத்தி ரெண்டு வயசுல இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ வசதிகள்ல ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து அவருடைய சொந்த மில்லிலேயே ஒரு சுமை தூக்கி ஒரு உழைப்பால் உயர்ந்தவர். அரசியல் அதெல்லாம் பின்பற்றணும். இன்னைக்கு சம்பாதிக்கிறவங்க நிறைய செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. பத்திரமா அது எதுக்கு சேர்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியல, யாரை அனுபவிக்க போறாங்கன்னு தெரியல. ஆனா இவரை பொறுத்த மட்டிலும் அது செலவு செய்யணும், வந்தவங்களுக்கு வாரி வாரி வழங்கணுங்கிற ஒரு மனப்பக்குவம் உள்ளவர், ஒரு மொழி பற்றாளர், நம்முடைய தமிழ் பற்றாளர். வடக்கெல்லாம் போய் பார்த்தாதான் தெரியுது தமிழ் நாம எப்படி அதை பாதுகாக்கணுங்கிறதுக்கு கேப்டன் விஜயகாந்த் போன்றவர்களுடைய பாதையை அனைவரும் பின்பற்ற வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆரியூர் நண்பரும் அன்பு சகோதரருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவை கேட்டு அதிர்ந்து போனேன். அரசியல் கட்சிகளிலே வேறாக இருந்தாலும் ஒரு உயிருக்கு உயிரான நண்பரை இழந்திருக்கிறேன் என்பதிலே வேதனையடைகின்றேன். தேவகோட்டையிலே தேவகோட்டைக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் ராம்நகர்னு, இந்த ராம்நகர்ல தான் டிபில்டோ ஸ்கூல். அந்த டிபில்டோ ஸ்கூல்ல நான் ஏழாம் வகுப்பு படிக்கும்போது அவர் ஆறாம் வகுப்பு படித்தார். அந்த பள்ளியிலே ஹாஸ்டல்ல நானூத்தி ஐம்பது பேர், அந்த நானூத்தி ஐம்பது பேர்ல ஆறாவதுலேருந்து சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து எஸ்எஸ்எல்ல ஹாஸ்டல்ல நானூத்தி ஐம்பது பேர். அந்த நானூத்தி ஐம்பது பேர்ல என்னிடத்திலும் சகோதரர் பாஸ்கர் இடத்திலும் ரொம்ப உயிரா இருப்பாரு. ஒரு தடவை முத முதல்ல ஒரு தேர்தலில் வெற்றி பெற்று அவர் மட்டும் வெற்றி பெற்றிருந்தார். அப்ப பார்க்கறதுக்காக போயிருந்தேன். நானும் என் நண்பர் ஒருத்தர் கலிக்கோட்டை சிதம்பரம் போகும்போது ஒரே கூட்டமா இருந்துச்சு. சரி எல்லாம் உள்ள போவோமா வேண்டாமா யோசனை இருந்தேன். அப்புறம் ஒரு ஆள் வந்தாரு. அங்கே நானும் சொல்லி பட்டுக்கோட்டையிலேருந்து ராஜா தம்பின்னு வந்திருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவ்வளவுதான். அவர் போய் சொல்லியிருப்பார் போல. உடனே திட்டுப்படின்னு சினிமாவில் எப்படி வருவாரோ அந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் தள்ளி ஒதுக்கிட்டு விறுவிறுன்னு ஒடியாந்த காலத்துல கட்டி பிடிச்சி அப்படியே கூட்டிட்டு போனாங்க. என்னண்ணா நீங்க வந்து வெளியே நிக்கிறீங்க வாங்க. உள்ளத்திலே கருணை வேண்டுமே, அப்படியே வாழ்ந்தார். அதாவது யாரையும் பிரிச்சு பார்க்கல. அவர் கோபம் கோபப்படுவாரு வேகப்படுவாருங்கிறதே சொல்லிட்டு இருக்காங்க. உயர்வு உயர்ந்த குணம் படைச்சவர். அது என்னை போல இப்ப நெருங்கி பழகுனவங்களுக்கு தான் புரியும். அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் படைச்ச ஆள் அவர். அவர் என்ன வாழ்ந்திருக்கணும். இப்ப எனக்கு வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யார் என்கின்ற வரிகளுக்கு இலக்கணமாக வாழ்ந்து காட்டி இன்றைக்கு பெரும் சக்தியாக இருந்த டாக்டர் கலைஞராக இருந்தாலும், அதை போலவே அம்மையார் ஜெயலலிதா அம்மையாராக இருந்தாலும், அவருடைய ஊர்வலத்துக்கு ஈடு செய்கின்ற வகையில இவ்வளவு லட்சக்கணக்கான பேர் திரண்டு வரு வந்து அந்த கூட்டத்துல கலந்திருக்காங்கன்னு சொன்னா அது எவ்வளவு தூரம் அவர் மேல ஒரு நம்பிக்கையும் உணர்வும் வைத்திருக்கிறார்கள் என்பதை அது காட்டுகிறது. எனவே அவரை மறைந்திருக்க மறைந்து பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அவருடைய துணைவியாருக்கும் அவருடைய புதல்வர்களுக்கும் இந்த இயக்கத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு அவருக்காகவே அந்த இயக்கத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முடியாத சக்தியான கேப்டன் அவர்களுக்கு மறுமலர்ச்சி திமுகவின் சார்பாகவும் தலைவர் வைகோ சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியும் தெரிவித்து, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த தேமுதிக நகர ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகளுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து அந்த வாய்ப்பிற்கு.
கேப்டன் என பாசமாக அழைக்கப்பட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அருமை சகோதரர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு என்பது தமிழகத்திற்கு, இந்திய தேசியத்திற்கு மிகப்பெரிய இழப்பு. அவரை பொறுத்தவரை மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக தனது கட்சியிலே ஆரம்பித்த போது இரண்டு பஸ்களிலே மாணவர்கள் வந்து கட்சியில இணைய வேண்டும் என்று சொன்னது போது அவர்களை கடிந்து படித்து விட்டு வந்து கட்சியிலே சேருங்கள், முதலில் படியுங்கள் என்று சொல்லி அனுப்பிய மிகப்பெரிய சிந்தனையாளர், சீர்திருத்தவாதி. அந்த வகையிலே அவரை பொறுத்தவரை பேசிக்கொண்டே இருக்கலாம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிக நெருக்கமாக ஒரு அன்பு மிகுந்த தம்பியாக கேப்டன் அவர்கள் இருந்திருந்தார். அந்த வகையிலே நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலும் தஞ்சை தெற்கு மாவட்டத்தின் சார்பிலும் அன்னாரை இழந்து வாடுகின்ற கேப்டனுடைய குடும்பத்தாருக்கும் தேமுதிகவினுடைய அனைத்து மட்ட பொறுப்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அன்னாரோடு ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எம்ஜிஆர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய இறப்பு நிகழ்வுக்கு பிறகு தமிழகத்தின் அனைத்து குடும்பங்களிலும் பெருந்துயரத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால் புரட்சி கலைஞர் அவர்களுடைய இறப்புதான். அவரை பற்றி எனக்கு முன்னதாக பேசியவர்களெல்லாம் அவருடைய நற்குணங்களையும் உயரிய பண்புகளையும் மிக தெளிவாக எடுத்து கூறியிருந்தாலும் அவர் தமிழக அரசியலிலே ஒரு சூழ்ச்சிகளற்ற அப்பழுக்கற்ற நேர்மையான அரசியல்வாதியாய் தன்னுடைய வாழ்நாளை நடத்தி மறைந்திருக்கிறார் என்கிற உண்மையை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. தற்போது இருக்கிற அரசியல்வாதிகள் அல்லது சமூக ஆர்வலர்கள் இப்படி தன்னை வெகு மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர்களாக அவர்கள் எப்படியெல்லாம் இந்த மக்களிடத்திலே நான் அப்படி வாழ்வேன் இப்படி வாழ்வேன் என்று எடுத்துரைத்தாலும் சொன்னதை சொன்னதை போலவே வாழ்ந்து காட்டி மறைந்தவர் புரட்சி கலைஞர் அவர்கள். நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டுவதற்கு பேருதவியாக இருந்திருக்கிறார். தமிழக அரசியல் வரலாற்றிலே அவர் பேசுகிற ஒரு வசனத்தை அடிக்கடி தொலைக்காட்சிகளிலே காண முடிந்தது. சாதி மதங்களை எல்லாம் நான் வெறுப்பவன், பணம் என்னடா பணம், போங்கையா நீங்களும் உங்க பணமும். அந்த வாசகங்கள் தப்பு செய்வோர்களையும் செய்வோர்களையும் நிறைய பணம் சேர்த்து ஊழலால் பெரும்பணம் சேர்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய சாட்டையடியாக இருக்கிறது. தொலைக்காட்சிகளிலே வருகிற அந்த வரி அனைவரின் நெஞ்சையும் நெருடுவதாக இருக்கிறது.
மரியாதைக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய புகழஞ்சி புகழஞ்சலி கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய தலைவர் உள்ளிட்டு இந்த புகழஞ்சலி கூட்டத்தில் கலந்து கொண்டு புகழஞ்சலி செலுத்தி சென்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களே மற்றும் இந்த நிகழ்வில கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கட்சி நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மறைந்த மரியாதைக்குரிய கேப்டன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுகிற தேமுதிகவினுடைய நிறுவனர் அருமைத்தோழர் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய பாட்டாளி வர்க்க விவசாயிகள் உள்ளிட்டு அனைவருக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பாகும். அவருடைய நடவடிக்கைகள் திரைப்படத்திலே திரைப்படத்தின் வாயிலாகவே அவருடைய கருத்துக்களை ஆணித்தரமாக யாருக்கும் பயப்படாத ஒரு அஞ்சானஞ்சராக திரைப்படத்துறையிலே எப்படி இருந்தாரோ அப்படித்தான் நிஜ வாழ்க்கையிலும் அவர் வாழ்ந்திருக்கிறார். யாருக்கும் அவர் பயப்படுவதில்லை. அவர்கள் மனதில் பட்ட கருத்தை ஆணித்தரமாக எடுத்து சொல்வதிலே அவர் பயப்படுவது கிடையாது. அதே போல அவருடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்களும் இந்த இயக்கத்தை அவர் மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் என்று கூறி, அவர் மறைவு என்பது ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு. ஒரு திரைப்பட வரிதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிக்கேற்ப வாழ்ந்து காட்டியவர். அன்னாரது மறைவிற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஆழ்ந்த இரங்கலை சொல்லி அமைகிறேன். வணக்கம்.
மனிதநேய பண்பாளர், மாமனிதர், ஏழைக்காக தன்னை அர்ப்பணித்தவர். இந்த உலகத்துல முதலமைச்சரா இருந்து தான் எல்லாம் இறந்திருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா முதலமைச்சர்கள் மட்டும்தான் கூட்டம் அதிகமா வந்து நம்ம பார்த்திருக்கோம், ரெக்கார்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா. ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவர் தன்னுடைய தனி செல்வாக்கு, அன்பு குணம், அடுத்தவருக்கு உதவி செய்யற குணம் கொண்ட ஒரே தலைவர், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்ற புரட்சி தலைவர் சொன்னபடி செய்தார். ஆனால் அந்த பாட்டுக்கு ஏற்க அவருக்கு பிறகு அந்த பேர் பொருந்துறது புரட்சி கலைஞர் என்பதை பெருமையுடன் சொல்கிறேன். எங்கள் தளபதி விஜய் அவர்களை செந்தூரபாண்டி படத்தின் மூலமாக அவர்களுடன் இணைந்து நடித்து அவருடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து இன்று உலகத்தின் முதல் நடிகராக வளர்ந்த காரணம் புரட்சி கலைஞர் என்பதை பெருமையுடன் சொல்கிறேன். அவர் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். அவர் புகழ் இருக்கும் வரை இந்த உலகம் இருக்கும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். ஆழ்ந்த இரங்கல் பட்டுக்கோட்டை நகர தலைமை தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு இன்று பட்டுக்கோட்டை அனைத்து ரசிகர் மன்ற சார்பாகவும் அனைத்து கட்சி சார்பாகவும் புகழஞ்சி புகழஞ்சலி நடந்து கொண்டிருக்கிறது. தளபதி விஜய் அவர்கள் சார்பாகவும் நான் இருக்கும் மக்கள் இயக்கத்தின் சார்பாகவும் தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் தெற்கு மாவட்டத்தின் அனைத்து உறுப்பினர் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் உயர்ந்த கடவுளாக திகழ்ந்தவர் இந்த விஜயகாந்த் அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்படி வடலூர்ல அணையாத அடுப்பு போல கோயம்பேட்டில் அணையா அடுப்பு எரிந்து கொண்டே இருக்கு. தலைவர் மறைந்தாலும் அவர் வழியிலே நீங்கள் அவர் பணியை விட்டு சென்ற பணியை, மக்கள் பணியை தொடர்ந்து செய்யணும். அவர் கட்சி பேர் வைக்கும் போதே பாத்தீங்கன்னா திராவிட முற்போக்குன்னு வைக்கல, தேசியம் தமிழகத்தை கடந்து இந்திய அளவில் என்னுடைய அரசியல் எதிரணியாக இருந்தாலும் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர் பிரைம் மினிஸ்டர், அவர் கன்னத்தை கட்டி பிடிச்சி கொஞ்சம் அளவுக்கு மனுஷன் அன்பாகவும் யதார்த்த மனிதராக இருந்ததான் சூழ்ச்சிகள் விழுந்துட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் எல்லாருக்கும் வருங்காலத்துல எல்லாருக்கும் ஒரு பாடம் தான். எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் ஆக்கினவங்களே எதிர்த்து கேள்வி கேட்கிற அளவுக்கு அவர் பணிந்தோ குனிந்தோ தனிந்தோ பயந்தா நிச்சயம் இன்றைக்கு தமிழக முதல்வராக மறைந்திருப்பார். அது உண்மை. அது யாருக்காகவும் எதற்காகவும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் சொன்னவர்கள் தான். காம்ப்ரமைஸ் இல்லாத தலைவர், எதுக்காகவும் தன்னை விட்டுக் கொடுக்க மாட்டாரு, எதற்காகவும் தன் தொண்டர்களையும் தன் தன்மானத்தையும் விட்டுக் கொடுக்காமல் வாழ்ந்து மறைந்தவர். அவர் பணியை நம்ம தொடர்ந்து செய்யணும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் சட்டமன்ற தொகுதி பட்டுக்கோட்டை.